ஹை ப்ரோ, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செக்குலேயே வந்து உங்களுக்கு முக்லினா கிளாத் வந்திருக்கு. கிளாத்தை மெட்டீரியல் பாருங்கள், கிளாத்தை பாருங்கள். இதெல்லாம் வெளியே வந்து உங்களுக்கு 425, 450 வரையும் பண்ணுறாங்க. நம்மகிட்ட வந்து 3 சட்டை எடுத்திங்கன்னா 1000 ரூபா தான். 3 சட்டை 1000 ரூபா. ஒன்று எடுத்திங்கன்னா 350 ரூபா வரும். சைஸு பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல். வெளியே வந்து 450 ப்ரோ. அது சைஸ் வந்து எம், எல், எக்ஸ்எல். கலர் பாருங்கள், நிறைய கலர் இருக்குது. கிளாத் வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். சாஃப்டான கிளாத்து, கலர் போகாது. வாஷபிள் ஐட்டம் தான் உங்களுக்கு. கலர் பாருங்கள். சைஸு பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸ். இது வந்து முக்லின கிளாத்து உங்களுக்கு வந்து எல்லாம் வாஷபிள் கிளாத் சாஃப்டாக இருக்கும் ப்ரோ. சைஸு பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல். கலர் பாருங்கள், எல்லாமே நியூ கலர் தான். நம்ம கடை வந்து Trichy Firstlook menswear, Sundar Nagar 4வது கிராஸில் இருக்குது. கேகே நகர் போகிற வழியில். நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. சுந்தர் நகர் 4வது கிராஸ், நபில் மார்பிள்ஸ் பக்கத்தில் இருக்கிற ப்ரோ நம்ம கடை. இதை எடுத்தீங்கன்னா 3 சட்டை எடுத்தீங்கன்னா 1000 ரூபா தான் வரும். ஓகே.